ஏய், என் லிஸ்ட்ல நீ இல்ல, ஓடுறா. இருக்கிறதா ஒரு ஏழரையா இருக்குன்னா வந்தது அதை விட ஏழரையா இருக்கிற, ஓடு.
பாய் பாய் மாமா. டானி மாமா பாய்.
பெரிய மனுஷங்களா இருக்கீங்கன்னு பாக்குறேன், போங்க. ம், என்ன? ஆ ஆ, அப்புறம் அப்புறம் ஆ ம். ஓ, ஆ? உன்னை திருத்தவே முடியாது.
அம்மா, குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கதாம்மா செய்யும். அந்த சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையா நம்ம நினைச்சா அது பெரிய பிரச்சனையாகி குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிடுமா. அவர் உன் வழியில வரலன்னா நீ அவர் வழிக்கு போய் லைஃபை என்ஜாய் பண்ணுமா. Take it easy. அப்ப நான் சொல்றேன், என்ஜாய் பண்ணுமா. ஹஸ்பண்ட் is very கிரேட்மா.
சோப்பா, உங்களை நான் அடிச்சியும் பார்த்துட்டேன், உதச்சியும் பார்த்துட்டேன், மிதிச்சியும் பார்த்துட்டேன். நீங்க திருந்துற மாதிரி இல்லை. அதனால இனிமே உங்களை மாத்துறதை விட்டுட்டு உங்க வழிக்கு நான் வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்க கூட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்றேன். நாளையில இருந்து நானும் டான்ஸ், ஆட்டம் பாட்டம் எல்லாமே வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் லைஃப்ல. பண்ணலாமா? வாங்க.